அப்போ அப்படியே நான் சொல்கிறேன், இதை என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்படியே நான் உட்காரேன், ஏசப்பா நான் உட்கார்ற பொழுது இந்த நிழலிடுங்கிற வார்த்தை. அப்போ நான் சொல்கிறேன், ஆவியானவர் என்னால் நிழலிடுங்க, நிழலிடுங்க, நிழலிடுங்க அப்படிங்கிற பொழுது ஏசப்பா எனக்கு சொன்னார், உன்னுடைய ஜீனோம்ஸ்குள்ளே நிழலிடுன்னு சொல்லுனார். எதுக்குள்ள நிழலிட சொன்னார்? ஜீனோம்ஸ். நான் இதை ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கிறேன். ஜீனோம்ஸ் என்பது நம்மளுடைய ஆழம். சொல்லுங்க, ஜீனோம்ஸ் என்றால் என்ன அர்த்தம்? அதாவது DNA, chromosome, gene, genomes. Genomes என்றால் நம்மளுடைய ஆழம். அந்த ஆழத்தில் அசைவாடு அப்படின்னாரு. ஏன்னா நேற்று பாருங்க, அந்த மெசேஜை முடிச்சுட்டு நான் போய் படுக்கிறேன். அப்படியே எனக்கு முன்னாடி அப்படியே அந்த முள்செடி ஏசப்பாவோட அந்த முட்கிரீடம் அப்படியே எனக்கு தெரியுது. அப்போ நான் கேட்குறேன், எதுக்கு ஆண்டவரை 12:30க்கு போய் படுக்கிறேன், ஏண்டவரே முள்முடியை காட்டுறீங்க, முள்முடியை காட்டுறீங்க அப்படிங்கிற பொழுது ஏசப்பா என்கிட்ட சொன்னார், மகளே, ஜீனோம்ஸ்குள்ள இருக்கிற சாபங்கள் முறிக்கப்படணும். ஜீனோம்ஸ்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் இருக்கிற சாபங்கள் முறிக்கப்படணும். அப்போ கர்த்தர் என்கிட்ட என்ன சொன்னார்னா, இப்போ நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம ஏசப்பா தேவனோடு நடந்த பொழுது நமக்குள்ள வெளிச்சம் இருந்தது. ஆனால் எப்போ இந்த கனியை புசிச்சோமோ நம்மளுடைய நம்ம சரீரம் முழுவதும் எல்லாமே என்ன ஆயிடுச்சு? இருளா. அந்த பூமியே இருளாக மாறிச்சு. பூமிக்குள்ளே பிறந்த நம்மளும் என்னவா மாறிட்டோம்? இருள். அப்போ அந்த இருள் எங்கே ரொம்ப இருக்குது அப்படின்னா அந்த ஜீனோம்ஸ் என்கிறதான அந்த ஆழத்துக்குள்ளே தான் அந்த இருள் இருக்குது. அந்த ஆழத்துக்குள்ள. அப்போ அந்த ஆழத்துலனா ஜீனோம்ஸ் என்றால் தலையெழுத்து. சொல்லுங்க, ஜீனோம்ஸ் என்னது? தலையெழுத்து ஒன்று. ரெண்டாவது ஜீனோம்ஸ் என்றால் சாபம் இருக்கிற ஒரு இடம். மூணாவது ஜீனோம்ஸ் என்றால் இருள் இருக்கிற இடம். அப்போது நான் நிழலிடு நிழலிடு அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். அந்த ஜீனோம்ஸில் இறங்கட்டும், ஜீனோம்ஸில் இறங்கட்டும்னு சொல்கிறார். அப்போ அப்படியே நான் சொல்கிறேன். அப்போ கர்த்தர் என்கிட்ட சொல்கிறார், இது உங்களுக்கு சொல்லணுங்கிறக்காக சொல்கிறேன். அப்போ சொல்கிறாரு, என் ஜீனோம்ஸ்குள்ளே வெளிச்சம் உண்டாகட்டும்னு சொல்லி. ஏன்னா இப்போ ஆவியானவர் அசைவாடி முடிச்சுட்டாரா, அதுக்கப்புறம் ஜீனோம்ஸ்குள்ளே வெளிச்சம் உண்டாக கடவுது, ஜீனோம்ஸ்குள்ளே வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்கிறார். அப்போ நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தில் எனக்குள் ஜீனோம்ஸ்குள்ளே வெளிச்சம் உண்டாக கடவுது, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொல்கிறேன். அப்படின்னு சொல்ல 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 அந்த வெளிச்சத்தை அப்படியே தேவன் சொல்கிறாரு, ஒளி, அதுதான் ஒளி மகளே அப்படின்ட்டு இந்த யோவான் சுவிசேஷத்தை என்னை வாசிக்க சொன்னார். அப்போ சொன்னார், மகளே, இந்த ஜீனோம்ஸ்குள்ள இனி ஒளி இறங்கிருச்சு பாரியா, இனி இந்த ஒளி, இந்த உலகத்தினுடைய இருள் இந்த ஒளியை பற்றாதே, இனி பிரகாசிக்கிற வெளிச்சம், பிரகாசிக்கிற வெளிச்சம் உன்மேல இனி வரும் என்று சொன்னார்.